அதை வந்து இன்றைக்கு ஒரு சந்தோஷமான நாள்.
வந்து ஜேர்மன் நாட்டில் இருக்கிற ஈஸ்வரலிங்கம்
Happy birthday dear Gowri அம்மா.
என்ன
வெட்டுப்படையில.
வெட்டல வெட்டல.
என்னருகில் நீ இல்லை கௌரியம்மா, இதயத்தோடு நீங்கள் இருக்கிறீர்கள். இருக்கின்ற உங்களுக்காக இங்கிருந்து நாங்கள் தரும் சின்ன.
சரி,
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சங்கமி.
நான் ஜாது.
நான் அனுசியா ஆத்திக்குட்டி.
ஆத்திக்குட்டி. ஓகே, இப்போ நிற்கிறேன் பார்த்து சொன்னால் அதான் வந்து எங்கள் வீட்டை நிற்கிறேன் வேணாம்மா.
ம்.
அதான் வந்து இன்றைக்கு ஒரு சந்தோஷமான நாள். என்ன என்ன நாள்?
சந்தோஷமான அதாவது ஜேர்மன் நாட்டில் இருக்கிற ஈஸ்வரலிங்கம் கௌரி அம்மாவுடைய 70வது பிறந்த நாள்.
ஓ, 70வது பிறந்த நாள்.
அப்போ அம்மாண்ட பிறந்த நாளுக்கு வந்து நாங்கள் இன்றைக்கு எல்லாரும் சந்தோஷமாக ஒரு கேக் வாங்கி கட் பண்ண போகிறோம்.
அம்மாண்ட ஆசையை வந்து நாங்கள் சொல்லாமல் சர்ப்ரைஸாக நிறைவேற்ற போகிறோம் என்ன?
நிறைவேற்ற போகிறோமோ. அதுக்கு முன்னால் அம்மாவுக்கு வந்து எங்கள் குடும்ப சார்பாக இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் அம்மா.
நல்வாழ்த்துக்கள்.
சரி, அப்போ நாங்கள் கேட்க வெட்டுவோம் அம்மா.
ஆனால் உண்மையில சந்தோஷமா இருக்குது. அம்மாண்ட பர்த்டேக்கு வந்து சங்கமி நிற்கிறது என்ன
மட்டக்களப்பு அப்பா நிற்கிறது சந்தோஷம்.
ஓமோ.
மற்ற ஒரு காலம் மறைக்கல. ஜதுண்ட பர்த்டே வந்து 20ஆம் தேதி, அம்மாண்ட வந்து 22.
22ஆம் தேதி.
உண்மையாக போய் சொல்லக்கூடாது, நேற்று தான் அம்மாண்ட பர்த்டே 22ஆம் தேதி. நேற்றைய தினம் வந்து உண்மையாக நாங்கள் ஒரு இடத்துக்கு பயணம் செய்துட்டு வர லேட்டாக போயிட்டுது. அப்போ அதனால் வந்து கேக் கட் பண்ணி போட முடியலை,
அதே மாதிரி 2 நாளாக வந்து மழை மேலே ஒன்று பெஞ்சது என்ன?
மழை. அப்போ அதனால் எனக்கு ஒரு ஆசை இருந்தது, கண்டிப்பாக அந்த அம்மாவுக்கு வந்து எங்களோட சேனலில் வந்து ஒரு கேக் கட் பண்ணி வீடியோ போடணும்னு சொல்லி.
அதாவது
அப்போ அதனால இன்றைக்கு நாங்கள் செய்ய போகிறோமே.
ஓ,
அப்போ அந்த கேக்கை வந்து யார் வெட்ட போகிறோம்னு சொன்னால் அது வந்து எங்களோட ஆட்டுக்குட்டி தான்.
ஆர்த்திக்கு.
ஆத்துட்டி வட்டிங்களா கேக்கு? அப்படியே ஐயோ.
ஆட்டி உனக்கா அதான் சரி. ஏன்னா ஆட்டுக்குட்டி அந்த அம்மம்மாவுக்கு வந்து இன்றைக்கு எங்களோட ஆட்டுக்குட்டி அம்மா வந்து கேக் கட் பண்ண போதும்.
ஓ,
சரி, அப்போ நான் கேக் எடுத்துட்டு பார்க்குறோம்.
ஓகே, அந்த கேக்கை கொடுத்தோம் தம்பி.
சங்குடிய எங்கே பிடிக்கிறேன்?
எப்ப சீரப்போது?
பிடிக்க பிடிக்க.
ஓகே, பாடுவாங்க.
பறந்துட்டேனே.
Happy birthday to you, happy birthday to you, happy birthday dear Gowri அம்மா, happy birthday to you.
Happy birthday to you, happy birthday to you, happy birthday dear happy birthday to you.
ஆனால் சங்கமிட்ட பாட்டு தாங்க ஹசன் நல்லா.
இல்லை, ஒரு டைம் எடுக்கலாம். அந்த பாட்டு வந்து கேக் கட்டி. ஆ ஓகே
சரி, கேக்கை வந்து எங்களை ஆதிக்குட்டி கட் பண்ண போகிறா.
அண்டகுரமாக இருக்கு.
ஓகே. ஆதிக்குட்டியா அது விடுவோம்.
அம்மம்மாவுக்கு கட் பண்ணுங்க ஆதிக்குட்டி. சுடாது வெட்டுங்க.
சுடாது புடியப்ப
அம்மா வெட்டுண்டா வெட்டு, கடும் வெட்டு. ஆ போகிறோம்.
இல்லை, வெட்டு போடையில
வெட்டல வெட்டல வடிவா.
சு
ஆ
அருண்
புறம்மா. ரைட், யாருக்கு தீத்த போதும் வெட்டா.
ஆ ஓ
அம்மாண்ட ஞாபகத்தை எனக்கு தீத்து மாட்டேன், அண்ணாக்கு தீத்து. சரி சரி, அடுத்தது அண்ணா. அந்த அண்ணா சங்கம் என்ன சிரிப்பு பாரு அண்ணன்.
ஆ தங்கமே சிரிப்பை பாரு அப்போ
ஆ ஆ சங்கம் என்ன தீத்துங்க? சங்கம் என்ன
தான் சாப்பிடுவார்.
ஆத்திக்குட்டி.
அம்மா. ஆ ஆதி குட்டி தீத்து.
அந்த அம்மாவுக்கு பதிலாக நாங்கள் வந்து எங்கிட்ட அம்மா தீர்த்தோம் என்னம்மா?
ஓ
நீங்கள் தீத்த.
ஆ
இந்தாங்கக்கா.
கா ஆ ம்
சங்குமி கொண்டு நாங்கள் என்ன ஒன்றா என்ன வாயிடும்.
ஆதி குடி தீத்துங்க, ஆதி குடி தீத்துங்க. ம் ஆதி குடி.
அது பிஸ்கட்டடா.
ம் வெள்ளம்
அப்போ உண்மையிலே அந்த அம்மாவுக்கு வந்து நாங்கள் எல்லாருமே கேக் கொடுப்போம்.
எல்லாம் இதுவும்
என்ன
ஓ
நான் வந்து ஸ்பெஷலாக பிஸ்கெட் இந்தாங்க.
அம்மாண்ட கேட்க வசந்த மாதிரி தூங்கும்.
என்ன பிடிங்க.
ம் சரி, கையில் இப்போ நாங்கள் சாப்பிடுவோம். அப்படி அம்மா அப்பாலாம் என்ன? ம் ம்
இங்கே ரீப்ளே பண்ணுங்க டப்பு. ம் ஓகே. அப்போ அம்மாண்ட பிறந்த நாள் கண்டிப்பாக சங்குமிலேருந்து அம்மா கண்டிப்பாக ஒரு பாட்டு ஒன்று பாட போகிறேன்.
அதுக்கு முன்னாடி உண்மையிலே அம்மாவுக்கு வந்து எங்கள் குடும்ப சார்பாக அம்மாவுக்கு இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் அம்மா.
நல்வாழ்த்துக்கள்.
ம் அம்மாவுக்கு வந்து இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் உரித்தாகட்டும்.
ம்
ஓகே, நீங்கள் உங்களோட பாட்டை வந்து தொடங்கலாம்.
என்ன பெரிய சொல்லுங்க.
இல்லை இல்லை, ஒரு பாட்டு அம்மா கண்டி அம்மா பாட்டு தான் உங்களுக்கு பிடிக்கும் தானே அம்மா வந்து?
அம்மாக்காண்டி ஒரு பாட்டு ஒன்று பாடி காட்டும் சங்கம்.
ஓ பிடிக்கும், அம்மாண்டா பிடிக்கும்.
காணும்.
ஓ அம்மா பிடி எல்லாருக்கும் தானே அம்மா பிடிக்கும்.
சரி அப்பா, எங்களோட கௌரி அம்மாவை நினைச்சு ஒரு நல்ல ஒரு பாட்டு பாருங்க.
நீங்கள் ஒரு பாட்டு ஒன்று பாடி காட்டுங்க.
உண்மையிலேயே கௌரி அம்மாண்ட அம்மா தான் அவ்வளோ நல்ல
ம்
பார்த்து படிக்கட்டும்,
அழகான அம்மா. ம்
ஆ அவள் பார்த்தா பாட்டு படிக்க மாட்டேங்க.
போனை பார்த்து படிக்கட்டும்னு கேட்டேன்.
ஆ போன பாட்டு ஓகே.
ம்
இல்லை அப்போ 2-3 வரி தான் நான் படிக்கிறேன்.
காணும்.
ஆ சரி ஓகே.
சரி சரி பாடுங்க.
சரியா?
ஓ அது சரி.
சிரிக்கக்கூடாது யாரும்.
ஓ அது
சிரிக்க மாட்டேன்.
100 சாமிகள் இருந்தாலும் அம்மாவின் உன்னை போலாகிடுமா? கோடி கோடியாய் கொடுத்தாலும் நீ தந்த அன்பு கிடைத்திடுமா? இரத்தத்தினால் தந்தாலுமே உன் தியாகத்திற்கீடாகுமா? நீ பெற்ற கடன் தீர்ப்பேன் என்றால் ஓர் ஜென்மம் போதாதம்மா. நடமாடும் கோயில் நீதானே. சரி ஓகே.
ஓகே. உண்மையிலே வந்து பாட்டு மாதிரி நல்லா இருக்கு.
சூப்பர்
என்ன நல்லா பாடுறீங்க. எங்கே எங்கே?
நல்லா பாடு.
இது மட்டக்களப்பு குரல் ஸ்பெஷல்.
ஆ ஆ
ஓ கொக்கட்டி சோலை.
மட்டக்களப்பில் கழுவா எந்த இடம்? கொக்கட்டி சோலை.
அஞ்சாங்கட்ட குரல்,
ஆ கொக்கட்டி சோலை குரல்.
கொக்கட்டி சோலை குரல்.
கொக்கட்டி சோலை குரல். உண்மை நல்லா இருக்கு.
ஓ இல்லை இல்லை போதும் போதும்.
இன்னொரு பாட்டு பாடி விடுங்க. டீ ஒன்று குடிச்சா தான் பாடுவேன்
ஓ
இல்லை, அடுத்த வந்து அது பாட போகிற அம்மா வந்து
பாட்டு.
ஆ ஜாது பாடட்டும்.
நான் அம்மா அந்த நம்பரில் வாய்ஸ் ரெக்கார்ட் போட்டுவிடுவேன். பாட்டு பாடி வீடியோவில் பாட
அப்படியே முடிஞ்சு அது இப்போதைக்கு நான் கேட்க.
ஆ ஓகே. ம்.
இப்போ என்னடா வந்து எங்களோட கௌரியம்மாக்கு இன்றைக்கு பிறந்த நாள். அவைக்காக வந்து ஒரு சின்ன ஒரு குட்டி கவிதை.
கண்டிப்பாக.
என்னருகில் நீ இல்லை கௌரியம்மா, இதயத்தோடு நீங்கள் இருக்கிறீர்கள். இருக்கின்ற உங்களுக்காக இங்கிருந்து நாங்கள் தரும் சின்ன ஒரு அன்பு பரிசு.
சூப்பர்.
சூப்பர். நல்லா இருக்குது சாமி, உண்மையிலே மணியாக இருக்கு, என்ன சூப்பராக இருக்கு.
உண்மையிலே நல்லா இருக்கு, சட்டப்படி இருக்கு. அதான் வந்துமே என்னன்னு சொல்ற, திடீரென்னு வந்து இயற்றின கவிதை என்ன நல்லா இருக்கு உண்மையிலே வந்து.
கவிதை உண்மைதான் நல்லா இருக்குது.
ம்
அப்போ எங்களுக்கு ஒவ்வொரு வருஷம் வந்து ஜதுண்ட பிறந்த நாள் 20ஆம் தேதி வரைக்கும் அம்மாண்ட பிறந்த நாள் 22ஆம் தேதி வரும்.
22ஆம் தேதி வரும்.
அப்போ அது ஒரு ஞாபகத்தமாக நாங்கள் ஒவ்வொரு வருஷம் வருஷம் அம்மாவுக்கு வந்து நாங்களும் கேக் கட் பண்ணலாம்.
ஓ
என்ன
ஓ
ம் அப்போ எங்களை சங்குமி வந்து நிற்பாரு
எங்களுக்கு
ஓ ஒரே நாங்கள் வந்து நிற்போம்.
நாங்களோட ஒரே வந்து நிற்போம்.
வந்து உண்மையாக சந்தோஷமாக இருக்குன்னு சொன்னால் எங்களுக்கு அந்த வயசு வந்தாக்கெல்லாம் ரொம்ப பிடிக்குமே.
ஓ
நம்மள எங்களுக்கு அம்மம்மா அப்பப்பா அப்படிலாம் இல்லை, எல்லோரும்
ம்
ஓ
போயிட்டாங்க. மாமியன் இருந்தால் அவன் போயிட்டாங்க. அப்போ உண்மையிலே அந்த அம்மா வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். அக்கா வந்து என்னோட கால் பண்ணி கதைக்கிறவ. அது மட்டும் இல்லை, ஜாதுண்ட பர்த்டேக்கெல்லாம் அக்கா கேக்கு மற்ற உடுப்பெல்லாம் வாங்க சொல்லி கூட கொஞ்சம் பணம் அனுப்பியிருந்தாங்கன்னு நல்லா சந்தோஷமாக இருந்தது.
ம் ம்
அப்போ எனக்கு ஒரு நீண்ட நாள் ஆசை அந்த அம்மா என்னோட கதை கேட்கலாம், அம்மா அந்த பர்த்டே அப்பன்னு கேட்பேன். அப்போ கேட்கல வந்து நினைக்கிறேன் அம்மாவுக்கு ஒரு கேக் கட் பண்ணி வீடியோ போடணும்னு சொல்லி. அப்போ இன்றைக்கு நாங்கள் வந்து அதை செய்கிறது வந்து இன்றைக்கு அம்மா பார்த்தா ரொம்ப சந்தோஷப்படுவேன்.
ஓ உண்மையிலே அந்த இவற்ற கவிதையும் பார்த்து இன்னும் சந்தோஷப்படுவேன் நம்ம.
ஓ
ஓ உண்மையிலேயே சங்கம் இந்த கவிதை வந்து சூப்பராக இருந்ததுதான். அம்மா பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுவா.
எதிர்பார்க்கவே இல்லை, நல்லா இருக்கு. ம்
அது வேறு சொல்ல போகிறீங்களா அம்மாவுக்கு?
பிறந்த நாள் வாழ்த்துக்கள் அம்மா. அவ்வளோ.
ரைட், இதை விட்டா வேறு சொல்ல மாட்டீங்களோ? ம்.
சரி, அப்போ நான் வீடியோ முடிச்சு கொள்ள வேணாமா?
ஓ
சரி, உண்மைக்குமே இன்றைய நாள் வந்து சந்தோஷமாக இருக்குது. மறுபடியும் சொல்கிறோம் என்னென்னு சொன்னால் அம்மாண்ட பர்த்டே வந்து 22ஆம் தேதி. நாங்கள் நேற்று போய் வந்ததில் நேரம் சென்றபடினால நேற்று தினம் கேக் கட் பண்ணலாம் போயிட்டுது.
ம் ம்
ஆனாலும் இன்றைக்கு வந்து அப்படி ஒரு வீடியோ எடுக்கிறது சந்தோஷமாக இருக்குன்னு.
ம்
அப்போ எங்களோட வீடியோ பார்க்குற உறவுகளும் வந்து கண்டிப்பாக எங்களோட கௌரி அம்மாவை நீங்களும் விஷ்
இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா அடுத்து வந்து சின்ன ஒரு டான்ஸ் மூமெண்ட் உண்டு கௌரி அம்மாவுக்காக சங்குமி. சரியா?
ஓகே.
சரியா?
கண்டிப்பாக.
கண்டிப்பாக.
ஓகே, நாங்கள் வந்து இதோட வீடியோ முடிச்சுக்கொள்ளும். இந்த வீடியோ சம்பந்தமான கருத்துக்களை ஒன்று பிடிக்க சொல்லி மறக்காம பண்ணுங்க. என்ன ஒரு புதிய வீடியோ சந்திப்போம். பாய்.
பாய்.